வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். சரி, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு தெரியுமா? ஆமாம், நாம் காட்டுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம காட்டை சுற்றி பார்க்கலாம். அங்கே ஏதோ ஒரு மிருகம் வருது. நீ யாரு?
நீங்க எல்லாம் இந்த காட்டை சுத்தி பார்க்க வந்திருக்கீங்களா? உங்களுக்கு இந்த காடு பிடிச்சிருக்கா? சந்தோஷம். இப்போ நான் என்னை பத்தி உங்ககிட்ட சொல்றேன், கேளுங்க.
உன் பெயர் என்ன?
என் பெயர் யானை. நான் காட்டுல வாழக்கூடிய மிகப்பெரிய உயிரினம். நான் மிகவும் வலிமையானவன். நான் ஒரு பாலூட்டி விலங்கு. அது மட்டும் இல்லை, எனக்கு கூட்டமாக வாழ்றதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். நான் அசைந்து அசைந்து நடப்பேன். குழந்தைகளுக்கெல்லாம் என்னை ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு நண்பா. சரி, உன்னை பற்றி இன்னும் மேலே சொல்லேன்.
பொதுவாக ஆண் யானையை களிறு என்று கூப்பிடுவாங்க. பெண் யானையை பிடி என்று சொல்லுவாங்க. அப்புறம் எங்கள் குட்டிகளை கன்று இல்லைன்னா குட்டி யானைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நான் ஒரு சைவ விரும்பி. அப்புறம் எனக்கு கரும்பு வாழைப்பழம் கூட ரொம்ப பிடிக்கும். நாங்கள் குட்டிகளாக இருக்கும்போது ரொம்ப சுட்டியாக இருப்போம். நிறைய விளையாடுவோம். எங்களுக்கு விளையாட ரொம்ப பிடிக்கும்.
அது என்ன உன் மூக்கு இவ்வளோ பெருசாக இருக்கு?
அதுதான் என்னோட சிறப்பம்சம். இதுக்கு பேர் தும்பிக்கை. அதை வைத்து தான் நான் உணவு சாப்பிடுவேன், தண்ணீர் குடிப்பேன். இதுதான் என்னோட சிறப்பு பலமே.
ஆமாம், அது என்ன உன் முகத்தில் வெள்ளையாக நீளமாக ஏதோ இருக்கு?
நல்ல கேள்வி நண்பா. இதுக்கு பேர் தான் தந்தம். எல்லா யானைகளுக்கும் தந்தம் இருக்காது. என்ன மாதிரி ஆண் யானைகளுக்கு மட்டும்தான் தந்தம் இருக்கும்.
அப்பா, உனக்கு எவ்வளோ பெரிய காதுகள், அதை ஏன் நீ ஆட்டிக்கிட்டே இருக்க?
ஆமாம், எனக்கு முரம் போல காதுகள். சின்ன சின்ன பூச்சிகள், எறும்புகள், ஈக்கள், கொசுக்கள் எல்லாம் என் காதுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கும் நான் என் வாலையும் காதையும் ஆட்டிக்கிட்டே இருப்பேன்.
யானை நண்பா, இன்னைக்கு நான் உன்னை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். உன்கிட்ட பேசினதால் உன்னை பற்றி நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். இதை என்னுடைய மற்ற நண்பர்கள்கிட்டையும் நான் கண்டிப்பாக பகிர்ந்துப்பேன். சரி, எனக்கு நேரமாச்சு, நாம் இன்னொரு நாள் பார்க்கலாமா?
எனக்கும் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் நண்பா. சரி, நானும் கிளம்புறேன். கண்டிப்பாக நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம காட்டில் யானை நண்பனை பார்த்ததும் அவனை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்ல. இந்த தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி, நேரமாச்சுல, நம்ம எல்லாம் வீட்டுக்கு போகலாம் வாங்க. நாளைக்கு பார்க்கலாம். டாடா. Thank you and subscribe now.